அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். இன்னைக்கு என்ன நம்ம லைஃப் செஷன்ல பார்க்க போறோம் அப்படின்னாங்க, இப்ப அதிகமா நம்ம சந்திக்கக்கூடிய பிரச்சனை அப்படின்னா, என்கிட்ட ஜாதகம் பார்க்க வரவங்கள முக்கால்வாசி எதுக்காக வராங்கன்னாங்க, என் பையனுக்கு திருமணம் ஆகல, என் பொண்ணுக்கு திருமணம் ஆகல, முப்பது வயசு ஆச்சு, முப்பத்தஞ்சு வயசு ஆச்சு, நாற்பது வயசு ஆயிடுச்சுங்க. அதாவது எங்களோட தேவைகள் எல்லாமே நாங்க குறைச்சிட்டோம், இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் எதிர்பார்ப்புகளையும் கூட நாங்க குறைச்சிட்டோங்க. இருந்தாலுமே வந்து பாத்தீங்கன்னா பெண் மாப்பிள்ளை கிடைக்கிறது வந்து ரொம்ப சிரமமா இருக்கு. என்ன காரணம்னே தெரியல. எங்களுக்கு பணம் இருக்கு, எல்லாமே இருக்கு, பையன் நல்ல வேலையில இருக்கான், பொண்ணு நல்ல வேலையில இருக்கு, இருந்தாலுமே திருமணத்துல ஒரு தடை அப்படிங்கிறது இருக்குங்க. இதனால இப்படி நடக்குது அப்படின்னு நிறைய ஜாதகம், பத்து ஜாதகம் பார்த்தேன் அப்படின்னா அதுல ஆறு ஜாதகம் ஏழு ஜாதகம் இந்த திருமணம் சம்பந்தப்பட்ட, குறிப்பா திருமண தடை சம்பந்தப்பட்ட ஜாதகங்கள் தாங்க நிறைய வருது. அப்பதான் யோசிச்சேன், சரி என்ன ரீசன் அப்படின்னு முதல்ல உங்களுக்கு தெரியட்டும், அதுக்காக நம்ம ஒரு லைவ் செஷன் போடுவோம், அது த சம்பந்தப்பட்ட தகவலா உங்களுக்கு தெரிவிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த லைவ் செஷன் அப்படிங்கிறத பார்த்தோம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் திருமண தடை எதனால ஏற்படுது? ஒரு சிலருக்கு பாருங்க, இருபத்தோரு வயசு பொண்ணுக்கு இருபத்தோரு வயசு, பையனுக்கு இருபத்தஞ்சு வயசு பாத்தீங்கன்னா கல்யாணம் ஆயிரும். ஆனா நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசு ஆனாலும் திருமணம் ஆகாது. இது ஒரு கேட்டகரி. இப்ப இன்னொரு கேட்டகரி என்ன அப்படின்னா, பொண்ணுக்கு வந்து பாத்தீங்கன்னா இருபத்தொன்னா இருக்கும், பையனுக்கு முப்பத்தி ரெண்டா இருக்கும். இது வந்து ஏஜ் டிஃப்ரென்ஸ் வந்து அதிகமா இருக்கிறது. இல்லைன்னா பொண்ணு பையனை விட ரெண்டு வயசு மூணு வயசு அந்த மாதிரி அதிகமா இருக்கிறது. இல்ல ஒரு சிலருக்கு ரெண்டாம் திருமணம் நடக்கிறது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் திருமணத்துல வந்து நடக்குதுங்க. இப்ப இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படிங்கிறத நம்ம இப்ப பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா திருமணம் அப்படின்னாவேங்க நமக்கு ஏழாம் இடத்தை வச்சுதான் நம்ம வந்து தீர்மானிப்போம். இப்ப லக்னம் லான்னு போட்டிருக்கிறது தான் வந்து நமக்கு முதல் வீடு அப்படின்னு நம்ம எடுத்துக்கணுங்க. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்னு பன்னெண்டு. அப்ப இந்த லக்னம் இந்த லக்னம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இது வந்து துலாம் லக்னம்ங்க. அப்ப துலாம் லக்னத்துல பிறந்தவங்களுக்கு வாழ்க்கை துணை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த ஏழாம் இடமான மேஷம் இந்த இடத்தை வச்சுதான்.
இந்த துலாம் லக்னத்துல பிறந்தவங்களுக்கு வாழ்க்கை துணை எந்த இடத்தை வச்சு முக்கியமா டிசைட் பண்ணுது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ஏழாம் வீட்டை வச்சுதான் டிசைட் பண்ணுது. சரி, இப்ப நம்ம இந்த ஏழாம் வீட்டை வச்சு நம்ம எப்படி பார்க்கலாம் அப்படின்னா இதுக்கு வந்து ஒரு ஆறு ரூல் சொல்றேங்க. ஃபர்ஸ்ட் ரூல் என்ன அப்படின்னா ஏழாம் இடத்துல என்ன கிரகம் இருக்கு அப்படின்னு பார்க்கணும். ஏழாம் இடத்தில் நிற்கும் கிரகம், ஏழாம் இடத்துல என்ன கிரகம் இருக்கு? உதாரணமா இங்க ஏழாம் இடத்துல சனி இருந்துச்சுன்னா அது வந்து ஒரு மாதிரியான பலனை கொடுக்கும். அடுத்து ஏழாம் அதிபதி யாருன்னு பார்க்கணும். இப்ப ஏழாம் இடம் அப்படிங்கிறது மேஷமாங்க. இந்த மேஷத்தோட அதிபதி யாரு அப்படின்னு பார்த்தோம்னா செவ்வாய். ஓகேவா? அடுத்து வந்து இந்த ஏழாம் அதிபதியான செவ்வாய் எந்த நட்சத்திரத்துல நிக்கிறாரு அப்படின்னு பார்க்கணும். அடுத்த மூணாவது ரூல் என்ன? ஏழாம் அதிபதி நிற்கும் நட்சத்திரம். ஓகேவாங்களா? இதுதான் வந்து மூணாவது ரூல். அடுத்து நாலாவது ரூல் என்ன அப்படின்னா அந்த ஏழாம் அதிபதி போய் எந்த இடத்துல நிக்கிறாரு அப்படின்னு பார்க்கணும். ஓகே, ஏழாம் அதிபதி நிற்கும் பாவம். இப்ப நான் உதாரண ஜாதகத்துல என்ன லக்னம் போட்டிருக்கேங்க? துலா லக்னம் போட்டிருக்கேன்னா இந்த துலாம் லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி யாருங்க? ஏழாம் மேஷமா வருது, அதனால அதோட அதிபதி செவ்வாய். இந்த செவ்வாய் பகவான் இந்த ஜாதகத்துல எந்த இடத்துல இருக்காருன்னு பார்க்கணும். இப்ப இங்க எப்ப வந்து திருமணத்தோட தோஷ தடை ஏற்படுத்தும் அப்படின்னா இந்த லக்னத்துக்கு ஆறாம் இடம் இந்த இடத்துல செவ்வாய் இருந்தாலோ, இல்ல எட்டாம் இடம் இந்த இடத்துல செவ்வாய் இருந்தாலோ, பன்னிரெண்டாம் இடம் இந்த இடத்துல செவ்வாய் இருந்தாலோ, நான் இப்ப செவ்வாய் தோஷத்தை பத்தி சொல்லலைங்க. ஏழாம் அதிபதி எந்த இடத்துல இருக்காரோ, ஏழாம் அதிபதி ஆறு எட்டு பன்னெண்டாம் பாவங்களில் நிற்கும் போது தடை. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஏழாம் பாவத்தை எந்த கிரகம் வந்து பாக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். அடுத்து அஞ்சாவது ரூலு, ஏழாம் அதிபதியை பார்க்கும் கிரகங்கள். ஓகேங்களா? ஏழாம் அதிபதியா எந்த கிரகம் பாக்குது? இப்ப ஏழாம் அதிபதி இங்க இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த இடத்துல குரு இருக்காருன்னு வச்சுக்கோங்க. குரு வந்து தனது அஞ்சாம் பார்வையா ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு அஞ்சாம் பார்வையா இந்த செவ்வாய பாக்குறாருன்னு வச்சுக்கோங்க. அதுதான் ஏழாம் அதிபதியை பார்க்கும் கிரகங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்து ஏழாம் இடத்தை பார்க்கும் கிரகங்கள். இந்த ஏழாம் இடத்தை வந்து எந்த கிரகம் வந்து பார்க்குது? ஏழாம் இடத்தை பார்க்கும் கிரகங்கள். ஓகேங்களா? இது வந்து மொத்தம் நம்ம ஆறு ரூல் பார்த்திருக்கோம். ஃபர்ஸ்ட் ரூல் என்னங்க? ஏழாம் இடத்தில் நிற்கும் கிரகம். இந்த ஏழாம் இடத்துல என்ன கிரகம் நிக்குது அப்படிங்கிறது. ரெண்டாவது வந்து ஏழாம் அதிபதி யாரு? இந்த லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி செவ்வாய். அடுத்து ஏழாம் அதிபதி நிற்கும் நட்சத்திரம். இந்த ஏழாம் அதிபதியான செவ்வாய் உதாரணமா இப்ப இந்த இடத்துல இருந்தாருன்னா உத்திரட்டாதியில நிக்கிறாருன்னு வச்சுக்குவோம். மீனத்துல வந்து செவ்வாய் இருந்தாருன்னா இது வந்து மீனம் வீடா? மீனத்துல செவ்வாய் உத்திரட்டாதி சனியோட நட்சத்திரத்துல நிக்கும் போது என்ன மாதிரி பலனை தருவார் அப்படிங்கிறது தான் ஏழாம் அதிபதி நிற்கும் நட்சத்திரம். அடுத்து பாருங்க, ஏழாம் அதிபதி நிற்கும் பாவம். ஏழாம் அதிபதி ஆறாம் இடத்துல இருக்காரா, எட்டாம் இடத்துல இருக்காரா, பன்னிரெண்டாம் இடத்துல இருக்காரா இப்படின்னு பார்க்கக்கூடிய விஷயங்கள். அடுத்து ஏழாம் அதிபதியை பார்க்கும் கிரகங்கள். ஏழாம் அதிபதி செவ்வாய் அப்படின்னா ஏழாம் அதிபதி எந்த கிரகம் பார்க்குது அப்படிங்கிற விஷயம். அடுத்து ஏழாம் இடத்தை பார்க்கும் கிரகம். இந்த இடத்துல இப்ப சுக்கிரன் இருந்துச்சுன்னா சுக்கிரன் தனது ஏழாம் பார்வை என்ன பண்றாருங்க, இங்க மேல மேஷத்தை பாக்குறாரு. அப்ப இந்த ஏழாம் இடத்தை பார்க்கும் கிரகங்கள். இது வந்து மொத்தம் ஒரு ஆறு பாயிண்ட்டுங்க திருமணத்துக்கு முக்கியமான விஷயங்கள். அடுத்து இதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, நம்ம அடுத்தது பார்ப்போம்.
அடுத்து ஏழாம் அதிபதியோட சேர்ந்த கிரகங்கள். இது வந்து ஏழாவது பாயிண்ட். ஏழாம் அதிபதியுடன் சேர்ந்த கிரகங்கள். இப்ப ஏழாம் அதிபதி இதுல செவ்வாயா, அந்த துலா லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி செவ்வாயா, இந்த செவ்வாயோட என்ன கிரகம் சேர்ந்திருக்கு? செவ்வாயோட ராகு சேர்ந்திருக்கா, செவ்வாயோட கேது சேர்ந்திருக்கா, செவ்வாயோட சனி சேர்ந்திருக்கா அப்படின்னு நம்ம பாக்குறது தான் வந்து பாத்தீங்கன்னாங்க இந்த நம்ம ரூல் நம்பர் செவன். அடுத்து ரூல் நம்பர் எயிட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கிரக சேர்க்கைகள்னு இருக்குங்க. ஆண் ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆண் இது வந்து இதே வந்து ஒரு ஆண் ஜாதகமா இருந்துச்சுன்னா, துலாம் லக்னத்துல ஆண் ஜாதகமா இருந்தா நம்ம ஏழாம் அதிபதி ஏழாம் அதிபதியோட பொசிஷனையும் பார்க்கணும். ஆண் ஜாதகத்துல வாழ்க்கை துணை அப்படின்னா நம்ம எதை பார்ப்போம் அப்படின்னாங்க, சுக்கிரனை பார்ப்போம். ஆண் அப்படின்னா அதோட வாழ்க்கை துணை சுக்கிரன் அப்படிங்கிற கிரகத்தை நம்ம பார்க்கணும். அப்ப ஆணோட ஜாதகமா இருந்துச்சுன்னா அந்த சுக்கிரனோட என்ன கிரகங்கள் எல்லாம் சேர்ந்திருக்கு அப்படின்னு பார்க்கணும். அதுதான் வந்து இந்த ஏழாம் அதிபதியுடன் சேர்ந்த கிரகங்கள். எந்த கிரகத்தோட சேர்ந்தா தோஷத்தை ஏற்படுத்தும் அப்படின்னா சுக்கிரன் பிளஸ் ராகு, சுக்கிரன் பிளஸ் கேது, சுக்கிரன் பிளஸ் சனி. இந்த அமைப்புகள். அதே இந்த அதே மாதிரி சுக்கிரன் வந்து நீசமா இருக்கிறது. இதெல்லாம் ஒரு ஆண் ஜாதகத்துல தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சுக்கிரனோட சந்திரன் சேர்ந்திருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா இந்த திருமண தடையை அப்படிங்கிறது ஏற்படுத்தும். இது வந்து ஒரு ஆணோட ஜாதகத்துல. இது வந்து இதுவே ஒரு பெண்ணோட ஜாதகமா இருந்தா இது பெண் ஜாதகம் அப்படின்னு வச்சுக்கோங்க. துலா லக்ன பெண் அப்படின்னு பார்த்தோம்னா நார்மலாவே ஒரு பெண்ணுக்கு வந்து பாத்தீங்கன்னா கணவருக்கான கிரகம் செவ்வாய். அப்ப நம்ம செவ்வாயோட என்ன கிரகம் சேர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கணும். நீங்க அப்படியே செவ்வாயை நம்ம வந்து போட்டுக்க வேண்டியதுதான். செவ்வாய் பிளஸ் ராகு, செவ்வாய் பிளஸ் கேது, செவ்வாய் பிளஸ் சனி, செவ்வாய் பிளஸ் சந்திரன். செவ்வாய் பிளஸ் சந்திரன் பெருசா வந்து தோஷத்தை ஏற்படுத்துறது கிடையாது. அதே மாதிரி இந்த செவ்வாய் நீசம்.
இங்க பாருங்க, இப்ப நான் சொல்றது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாங்க காமனான பாயிண்ட்ஸ சொல்றேன். உங்களோட ஜாதகத்துல செவ்வாய் எப்படி இருக்காரு, செவ்வாய் வந்து பாதகாதிபதியா யோகாதிபதியா, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. நான் இப்ப சொல்லிட்டு இருக்கிறது எல்லாமே காமனான ரூல்ஸ். இந்த ரூல்ஸ் ஜாதகத்துக்கு ஜாதகம் வந்து மாறுபடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நான் ஒரு பொதுவான விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். ஓகே, அடுத்து வந்து பாத்தீங்கன்னா எட்டாவது பாயிண்ட், திருமண தடையை ஏற்படுத்தும் தோஷங்கள். இந்த தோஷங்கள் பார்த்தோம் அப்படின்னா இதுல முக்கியமான தோஷம் தோஷங்கள்ல ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம அதிகம் பார்க்கக்கூடிய தோஷம் செவ்வாய் தோஷம். இந்த செவ்வாய் தோஷத்தை பத்திங்க ஜோதிடரான எங்களுக்கு தெரியறதை விட இப்ப பாவம் பொண்ணு மாப்பிள்ளை பார்க்கக்கூடிய பேரண்ட்ஸுக்கு ரொம்ப அதிகமா தெரிஞ்சிருக்கு. செவ்வாய் வந்து ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டு இந்த இடங்கள்ல செவ்வாய் இருந்தா தோஷம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஆனா இதுக்கு வந்து பாத்தீங்கன்னாங்க நிறைய விதி விலக்குகள் அப்படிங்கிறது இருக்கு. இது வந்து காமனான பாயிண்ட். செவ்வாய் வந்து அவங்க லக்னத்துக்கு ஆஹ் அதாவது ரெண்டாம் இடமான குடும்பஸ்தானத்திலேயோ, நான்காம் இடமான சுகஸ்தானத்திலேயோ, எட்டாம் இடமான மாங்கல்ய ஸ்தானத்திலேயோ, பனிரெண்டாம் இடமான அயன சயன போகஸ்தானத்திலேயோ செவ்வாய் இருந்துச்சு அப்படின்னா இது வந்து செவ்வாய் தோஷம்னு சொல்லுவாங்க. ஆனா இதுக்கு நிறைய விதி விலக்குகள்ங்கிறது இருக்கு. அதை வந்து நம்ம தனி வீடியோவாவே பார்ப்போம். உங்களுக்கு இப்ப வந்து ஜென்ரலா தெரிஞ்சுக்கோங்க. செவ்வாய் வந்து ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னிரெண்டு இந்த இடங்கள்ல செவ்வாய் இருந்தா செவ்வாய் தோஷத்தை ஏற்படுத்தும். அடுத்த தோஷம் அப்படின்னு பார்த்தோம்னாங்க செவ்வாய் தோஷம் ஒண்ணு. அடுத்து அதிகமா நாம பாக்குறது ராகு கேது தோஷம். இதுல வந்து ராகு வந்து ஒண்ணுல இருந்துச்சுன்னா கேது வந்து எங்க இருக்குங்க? ஏழுல இருக்கும். இதே வந்து ராகு வந்து ரெண்டுல இருந்துச்சுன்னா கேது எட்டுல இருக்கும். ஓகேங்களா? ராகு ஒண்ணுல இருந்துச்சுன்னா கேது ஏழுல இருக்கும். ராகு ரெண்டுல இருந்துச்சுன்னா கேது வந்து எட்டுல இருக்கும். ஏன்னா இது ரெண்டுமே பாருங்க சம சப்தமா தான் பாத்துக்கும். இப்ப உதாரணமா இந்த ஜாதகத்துல ராகு இங்க இருந்தாருன்னு வச்சுக்கோங்க, வேணாம், ராகு வந்து ரெண்டுல இருக்காருன்னு வச்சுக்கோங்க. கேது எங்க இருக்கும்? எட்டுல இருக்கும். இதே வந்து லக்னத்துல வந்து ராகு கேது இருந்துச்சுன்னா ஏழுல ராகு இருக்கும். எப்பயுமே ராகுவும் கேதுவும் அப்படியே ஜஸ்ட் ஆப்போசிட் ஒன் எயிட்டி டிகிரியில இருக்கும்.
ஓகேங்களா? இந்த ரெண்டு தோஷத்தை தான் நம்ம இப்ப முக்கியமா ஆஹ் தோஷங்கள்ல வந்து பார்க்க போறோம். செவ்வாய் தோஷம் ஆஹ் ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டுல, அதாவது குடும்பஸ்தானமான ரெண்டாம் இடத்துலயும் நான்காம் இடமான சுகஸ்தானத்துல வந்து ஆஹ் செவ்வாய் இருந்தாலோ, இல்ல ஏழாம் இடமான களத்திரஸ்தானத்துல செவ்வாய் இருந்தாலோ, அடுத்து எட்டாம் இடமான மாங்கல்ய ஸ்தானத்துல செவ்வாய் இருந்தாலோ, பன்னிரெண்டாம் இடமான ஐன சைன போகஸ்தானம் கணவன் மனைவி தாம்பத்திய உறவு சொல்லக்கூடிய இடத்துல செவ்வாய் இருந்தாலும் தோஷத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொன்னோம். ஆனா இதுக்கு என்ன இருக்குங்க, விதிவிலக்குகள் இருக்கு. அது சம்பந்தமா தனி வீடியோ பார்க்கலாம்னு சொல்லிட்டேன். அடுத்து ராகு கேது தோஷம். ராகு ஒண்ணுல இருந்துச்சுன்னா கேது எங்க இருக்கும்னு சொன்னாங்க, ஏழுல இருக்கும். இதே ராகு ரெண்டுல இருந்துச்சுன்னா கேது எட்டுல இருக்கும். இல்ல கேது ஒண்ணுல இருந்துச்சுன்னா ராகு ஏழுல இருக்கும். கேது ரெண்டுல இருந்துச்சுன்னா ராகு வந்து எட்டுல இருக்கும். இதுதான் வந்து ராகு கேது தோஷத்துக்கான அமைப்பு. அடுத்து வந்து பார்த்தோம்னா இதுல இன்னொரு தோஷம் வந்து இப்ப அதிகமா வந்து பார்க்கப்படுதுங்க. இதை வந்து பாத்தீங்கன்னா நான் பார்த்த வரைக்கும் ரொம்ப அதிக தாக்கத்தை இப்ப ஏற்படுத்துதுங்க. முன்ன எப்படி இருந்ததோ தெரியல, இப்ப ஒரு அஞ்சாறு வருஷங்களா இந்த தோஷம் திருமணத்துல நிறைய தடையை ஏற்படுத்துது. அப்படி மீறி திருமணம் நடந்தாலுமே அவங்க வாழ்க்கையில சில சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது வருது. இது என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தோம்னா, ஜாதகத்துல ஆணா இருந்தாலும் சரிங்க பெண்ணா இருந்தாலும் சரிங்க, சந்திரன் சனி சேர்க்கை, இதுக்கு பேர் என்ன சொல்வோம்னா புணர்ப்பு தோஷம். இந்த புணர்ப்பு தோஷமும் திருமணத்துல தடையை ஏற்படுத்துது. அதாவது இதுல வந்து பாத்தீங்கன்னா இதுல சந்திரனை குரு பார்த்தாலோ இல்ல சனியை குரு பார்த்தாலோ இது வந்து விதிவிலக்கா மாறிடுதுங்க. ஆனா பொதுவா சந்திரன் சனி ஜாதகத்துல பாதிக்கப்பட்டு இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்திருந்தாலோ இல்ல சமசப்தமா பாத்துக்கிட்டாலோ இந்த தோஷம் வந்து ரொம்ப அதிகமா வேலை செய்யுதுங்க. ஆஹ் இது வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் நம்ம சொல்லக்கூடிய அந்த ஒன்பது பத்து ரூல்ஸுமே வந்து பாத்தீங்கன்னா திருமண தடையை ஏற்படுத்துறதுல முக்கிய பங்கு வகிக்குது. இப்ப வந்து பாத்தீங்கன்னா உங்களோட ஜாதகத்துல அனுப்பிச்சு வைங்க, என்ன மாதிரியான திருமண தடைகள் வந்து உங்களுக்கு இருக்கு, அதை வந்து நம்ம எப்படி நிவர்த்தி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் தெய்வீக தேடல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.